எங்க போனாங்கன்னு தெரியல. நிக்க பாருங்க. கைஸ், ஆக்சுவலாக அதெல்லாம் பூச்சிங்க. அதாவது இந்த பிணத்து மேல இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி போகுது பாத்தியா, பயமே பயமே. அதனால அந்த வீட்டை விட்டு எல்லாருமே வெளியே போனாங்க அப்படின்ட்டு செம்ம ஹாண்டடா இருக்கு. மட்டும் கேட்கும் பாருங்க ஒரு மாதிரி. இந்த இடத்துல ஆக்சுவலாக ஒரு நார்த் இந்தியன் சுத்தமாக எனக்கு சரியாவே வரல. யாராவது இருக்கீங்களா? கேட்டுக்கிட்டே இருக்கு. போச்சுங்க. கைஸ், ஆக்சுவலாக மனசு சொன்னது வேணான்ட்டு, ஆனால் உடம்பு சொன்னது போன்ட்டு, எதை நான் கேட்கறதுனே தெரியல, பயந்துட்டேன். பார்த்தீங்களா, இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிணம் அழுகி ஆகுது. இந்த இடம் பாருங்க, அப்படியே அழுகி இந்த இடத்துல ஏதோ எரிஞ்சிருக்கு. சின்ன குழந்தை ஷூ பாருங்க. கிரே ஆஃப் வாசுக்கு நான் பாஸ் பண்றேன். ஏதோ சம்திங் வந்து முணுமுணுக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு எனக்கு. ஹவுஸ் நம்பர் வந்து 148. அவங்க ஸ்வெட்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க லாஸ்டா. உள்ள நுழைஞ்சாச்சு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக திடீர்னு போய் நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் இந்த இடத்துல ஆக்சுவலாக ஒரு நார்த் இந்தியன் கை வந்து கடைசியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், செக்யூரிட்டி அந்த இடத்துல வாழ்ந்துருக்கான். அதுக்கப்புறம் டோட்டலாகவே யாராவது இருக்கீங்களா? நுழையும் போது பயங்கரமா இருக்கு.
வயர்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஸ்னேக்கு இது நிறையா கைஸ், பயங்கர அபார்ட்மெண்ட்டாக இருக்கு. இதுக்குள்ள ஏதோ டக்குன்னு உள்ள போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த சைடு கிராஸ் பண்ணும்போது ஏதோ ஒன்று போணுச்சுங்க. அந்த இடத்துல. பயந்துட்டேன். அந்த இடத்துல பெருசா கிராஸ் ஆனிச்சு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னதா ஒன்று கிராஸ் ஆகி போகுது. இந்த இடத்துல இருந்து வௌவால் நிறைய வருது. ஆக்சுவலாக வந்து வௌவால் இருந்தனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சாத்தான் வந்து குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. புகை குண்டு அந்த வழியாக தான் வருது. சும்மா பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். இது ரேண்டமாக தான் அந்த பிளேஸ்க்கு வந்தேன். நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த இடத்துல என்ன இருக்க போகுது, என்ன இருக்கும் அப்படின்ட்டு தெரியல. இதோட ஸ்டோரி வெளியே ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் கலெக்ட் பண்ணி சொல்கிறேன். நான் இது பால் மாதிரி போட்டு அடுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப கொடூரமாக இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப கொடூரமாக இருக்குங்க இடம். இதுலேயும் உள்ள போய் பார்க்கலாம். நான் அந்த இடத்துல ஒரு ஹிந்திக்காரன் தான் மட்டும் சொல்லி சொன்னாங்க. நேபாள்காரன் நினைக்கிறேன். இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல அவனுக்கு. ஏதோ சத்தம் மட்டும் கேட்குது உள்ள இருந்து. கேக்குதா? கேட்கும் நினைக்கிறேன். உள்ள இருந்து சவுண்டு மட்டும் கேட்கும் பாருங்க. ஒரு மாதிரி உருமுற மாதிரி சவுண்டு கேட்குது. ரொம்ப செம்ம பதட்டமா இருக்குதா தெரியும். உடச்சிட்டு உள்ள போயிருக்காங்க. இதை உடச்சிட்டு உள்ள போயிருக்காங்க. கைஸ், மோசமான இடமா இருக்கு சத்தியமா. அதுக்குள்ள நம்ம காலை வச்சோம் அப்படின்னா பாம்பு நிறைய இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, இது ஏதோ தப்பா படுது. சுத்தமாக எனக்கு சரியாகவே படல. ஆக்சுவலாக நான் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. துணியெல்லாம் நிறைய கிடக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல கடைசியாக வாழ்ந்து போயிருக்கான் அப்படின்னு இங்கே இருந்திருக்கு. இந்த இடத்துக்குள்ள இருந்து சத்தம் வந்துச்சு. மேலே துணி கிடக்குது.
நான் ஆக்சுவலாக என்னோட ஹெல்மெட் கீழே வந்துருச்சு அந்த சைடில் வந்துட்டு. இப்போ பார்த்தேன் இந்த வீடு இவ்வளோ பெருசாக அபேண்டண்டாக இருக்கு. ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது. வௌவால் பாருங்க எவ்வளோ இருக்குதுன்ட்டு. உள்ளே போனால் கண்டிப்பாக டேஞ்சருங்க. இந்த இடத்துல ஏதோ சம்திங் இருக்கு, என்னால் உணர முடியுது. இது பாருங்க, வௌவால் இங்கே இருந்துச்சுனாலே கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு துஷ்டசக்தி அதிகமாக இருக்கும். எதனால அந்த வீட்டை விட்டு எல்லாருமே வெளியே போனாங்க அப்படின்றது தெரியல. சம்திங் லுக் வெரி ஸ்ட்ரேஞ்சர். பாருங்க, இது ஏதோ பொருள் மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. போகலாமா வேணாமானே தெரியல. மனசு சொல்லுது வேணான்ட்டு, ஆனால் உடம்பு சொல்லுது போன்ட்டு. எதை நான் கேட்கறதுன்னே தெரியல. கடவுள் மேல பாரத்தை போட்டு நான் போறேன். என்ன நடக்குது இங்க பாருங்க, சுத்தி வௌவாலாம் நிறைய ஓடிட்டு இருக்கு. பாம்பு இந்த இடத்துல வந்துட்டு போற ஓட்டைகள் நிறைய இருக்கு. இதுக்குள்ள பாம்பு கூட படுத்திருக்கலாம். ஸோ கைஸ், இந்த இடத்த விட்டு நான் போறேன். கேட்கலாம், பயந்து போய் எடுக்கிறதுக்கு நீ எதுக்குடா அந்த வீடியோ எடுக்கலான்ட்டு. பயந்து போய் எடுக்கிறது மேட்டர் கிடையாதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு நிறையா இருக்கு. ஆக்சுவலாக வந்து it's not a plan video, it's unplan video. ஆனால் இந்த ரூம்குள்ளே தான் ஏதோ ஒன்று சத்தம் மட்டும் கேட்டுகிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல. ஸோ அடுத்ததா இன்னொரு வீடு இருக்கு. ஸோ அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ மொத்தம் 3 வீடு. அந்த 3 வீட்டில் மொத்தம் இதுதான் கடைசி வீடு. தண்ணியோட சவுண்டு கேட்குதா? ரொம்ப மோசமாக இருக்குது இந்த இடமே. செடி இங்க பாருங்க, பேக் எல்லாம் போட்டு இந்த இடத்துல ரொம்ப மோசமாக பண்ணிட்டு இருக்கு. ஏதோ ஏதோ உட்காந்து இந்த மாதிரியே இருந்துச்சு. சின்ன குழந்தைங்க ஷூலாம் கிடக்குதுங்க அதுக்குள்ள. கைஸ், ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிணம் அழுகி போன மாதிரியே இருக்கு இந்த சேரு.
குட்டி குடம், சின்ன குழந்தைங்க ஷூவு. பாடா பயங்கர வாடையாக இருக்கு. ஆக்சுவலாக நான் எதுவுமே எடுத்துட்டு வரல, லைட்டும் எடுத்துட்டு வரல, எதுவுமே எடுத்துட்டு வரல. ஓ, மேலே பார்த்தீங்களா? ஆக்சுவலாக மணி இப்போ 9 மணி தாங்க ஆகுது. இந்த இடம் பாருங்க, அப்படியே அழுகி இந்த இடத்துல ஏதோ எரிஞ்சிருக்கு. சின்ன குழந்தை ஷூ பாருங்க. இதா. இந்த இடத்துல என்ன இங்க பாருங்க, ஏகப்பட்ட ஷூ. நிறைய குடும்பங்கள் வாழ்ந்திருக்காங்க இந்த இடத்துல, தெரியுதா? ஸோ இப்போ என்னாச்சுன்னு தெரியல, எங்க போனாங்கன்னு தெரியல. ஏதோ கடைசியா இங்க பாருங்க, ஏதோ அழுகி போய் போன் மாதிரி எல்லாம் கிடக்குது. என்னவா இருக்கும்னு தெரியல. இந்த பாருங்க, சேர் அப்படியே அழுகி போய் கிடக்குதுங்க. ஸோ கைஸ், ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷனை வந்து நான் கிரே ஆஃப் டீம் வாசுக்கு நான் பாஸ் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இங்க வாங்க. இடம் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு. பா, என்னால் இதுக்குள்ளே இருக்கவே முடியல. ஒரு மாதிரி இந்த பூச்சி நிறைய, அந்த வாடை, வௌவாலோட வாடை சுத்தமா. இங்க பாருங்க, யாரோ இந்த இடத்துல வந்து இருந்து வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஆனா உங்களுக்கு கேக்குதா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஏதோ சம்திங் வந்து முணுமுணுக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு எனக்கு. ஆக்சுவலா அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு மாதிரியான கேட்டுக்கிட்டே இருக்கேன் எனக்கு வாய்ஸ். ஆக்சுவலாக அதுக்காக தான் நான் காதில் ஹெட்செட் போட்டேன். நான் முன்னாடி வரும்போதே போட்டேன் ஆக்சுவலாக ஹெட்செட்டு. இது குவார்டர்ஸாக இருக்குமோன்றது எனக்கு சின்ன சந்தேகம் இருக்குது. இது குவார்டர்ஸ் யாராக இருக்கும் அப்படின்றது. இது பெரிய ஹால் வந்துருக்கு. அதனால் இது வந்து என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து நிறையா இருக்குது. அது ஷுவராக சொல்ல முடியும். இதை தாண்டி வேற ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இந்த இடத்துக்குள்ளே இருக்குது அப்படின்றத நான் ஆணித்தரமாக நம்பிட்டேன். என்னால் வந்து 100% அதை வந்து என்னால் உணர முடியுது, சம்திங் ஏதோ இந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு. இந்த ரூமை மட்டும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. ஆக்சுவலாக it's easy கிடையாது.
பெயிண்ட் ப்ரஷ்ஷு. கடைசியாக அப்படியே வீட்டை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல சின்ன குழந்தையோட அந்த அந்த இது இருக்கு இல்லையா, சைக்கிளை வச்சுட்டு உட்கார கூட்டு போவோம்ல, அந்த இது தெரியுது. இந்த இடத்துல தொட்டில் ஆட்டியிருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கும் இந்த இடத்துல அப்படின்றத என்ற கம்யூனிகேஷன் பண்ணி பேசுற மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் என்னால் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆவேன். ஏன்னா இது வந்து ஒரு குழந்தையோட அட்டாச் ஆகுது, மைண்டே ரொம்ப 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 ஃபீல் ஆகுது. இதோட ஹவுஸ் நம்பர் வந்து 148. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பூச்சியை நீங்க பார்த்ததே இருக்க மாட்டீங்க. சிலந்தி இவ்வளவு இருக்குது, எல்லாம் கலைஞ்சு கலைஞ்சு ஓடுது பார்த்தீங்களா? ஓ my God, இங்கே பாருங்க. ஏய், ஆக்சுவலாக அதெல்லாம் பூச்சிங்க. அதாவது இந்த பிணத்து மேல இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி போகுது பாத்தியா, கொயமே கொயமையான்னு போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? அதாவது லேக்ஸ் இருக்கும். இது எல்லாமே என் காலில் ஏறுது. ஒருவேளை ஸ்பைடரா கூட மாறலாம் அந்த இடத்துல, அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நீங்க நல்லா விஷுவலா பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? கச்ச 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 கச்சன்ட்டு நிறைய இது சவுத்து ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. இது மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, யாராவது இருக்கீங்களா? என்ன பயப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலா எனக்கு உண்மையிலேயே பயமா தான் இருக்கு. அவங்க ஸ்வெட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க லாஸ்டா, அதோட ஸ்வெட்டர் இந்த இடத்துல இருக்கு. கைஸ், ஆக்சுவலா என்னோட உடம்பு ஃபுல்லாவே ஸ்பைடர் ஆயிடுச்சு. கடவுளே. இதெல்லாம் அவங்களோட துணி இங்க இருந்திருக்காங்க. என்ன நடந்திருக்குன்றது என்னால தெரியல. இது என்ன பாக்ஸ்? ஹீரோ பென் எங்க பாருங்க, ஹீரோ பென் வச்சிருக்காங்க. பயங்கரமா இருக்கு. இந்த ரூம்லயும் எனக்கு ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு சவுண்ட் கேட்குது. இங்க பாருங்க, பயங்கரமா இருக்கு கைஸ். ஆக்சுவலா நான் கால் வைக்கிறதுன்னு வந்து எனக்கு பதட்டத்திலேயே என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெஸ்ட் ரூம் இது ஏதோ ஒரு இடத்துல கிணறு இருக்குன்னு நினைக்கிறேன். இடம் ஃபுல்லாவே பயங்கரமா இடிஞ்சு போயிருச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப விசித்திரமாவும் பயங்கரமா இருக்கு இந்த இடம். இந்த இடத்துல ஏதோ சுவரு வச்சு பூசி இருக்கானுங்க. ஏதோ மேடை மாதிரி தெரியுது. செப்டிக் டேங்க் நினைக்கிறேன்.
நான் எந்த நேரத்தில் அவன் இங்கே வர போறான்னு தெரியல. ஒருவேளை மனுஷத்துக்கான இல்லைன்னு தெரியல. இந்த ரூம் க்ளோஸாக இருக்கு. யாராவது இருக்கீங்களா இங்க? இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. கைஸ், எல்லா இடத்துலையும் வௌவால் தான் அதிகமாக இருக்கு. என்னோட லைட்டிங்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. ஓ my God, கடவுளே, இங்க பாருங்க எவ்வளோ வௌவால். வா, பயங்கரமா இருக்குங்க ஆக்சுவலா. புரியுதா? ஐயோ, இவ்வளோ கணக்கான வௌவால் நானும் நிறைய இடத்துல அபேண்டன் பிளேஸ் போயிருக்கேன், நான் பார்த்ததே இல்லை. எனக்கு சத்தியமா செம பயமா இருக்கு. ஆக்சுவலா உண்மையிலே பயமா இருக்கு. இந்த இடத்துல வேற ஏதாவது இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, கொஞ்சம் நஞ்ச வௌவால் இருந்தாலே நம்மளை போட்டு முடிச்சிடும். ஏன் இந்த இடத்த விட்டு போனாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க போட்டோஸ், கல்யாண ஆல்பம் போட்டோஸ், பர்ஸு பார்த்தீங்களா? ரொம்ப க்ளோஸ் அப்ல காமிக்கிற பாருங்க. ஆ! தெரியா எப்படி இருக்குன்ட்டு? அப்படியே கொஞ்சம் எனக்கு, ஆ! இது வந்து என்ன இது கடிகாரம். இந்த டைம் ஒரு 4:30யோட நின்றுருக்கு இந்த இதுக்குள்ள. தெரியுதா? டைம் பீஸ், டைம் பீஸ்ன்னு சொன்னோன்னே ஏதோ சவுண்ட் வருது. இது ஆக்சுவலாக அவங்க யூஸ் பண்ண கிச்சன் கைஸ். இந்த பானையெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கு. என்ன உங்களுக்கு தெரியல, தப்பா வந்துட்டேன்னா. கைஸ் ஆக்சுவலாக உங்களுக்கு வாய்ஸ் கேட்கணும். இந்த கதவு தான் நம்ம வெளியே பார்த்தது. இவ்வளோ சாமி நிறைஞ்ச ஒரு ரூம்ல இவ்வளோ துஷ்ட சக்தி இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. ஆக்சுவலாக சம்திங் is danger. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கு.
இதை நான் தொட விரும்பல, ஆனா இதுக்குள்ளதான் இருந்திருக்காங்க guys actually. இவ்வளோ சாமி நிறைந்த அந்த பிளேஸ்ல வேற என்ன கிடக்குதுன்னு பார்க்கலாம். ஏதோ பொட்டணும் பிளாக் மேஜிக் எல்லாம் பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன். தெரியுதா? எவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க அதெல்லாம். எல்லாம் புது ட்ரெஸ் ஆக்சுவலாக. இதை பார்த்தீங்கனாலே தெரியும், புது ட்ரெஸ்ஸு அப்படியே கீழே கிடக்குது. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு போர்டு வச்சுருந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த லைட் கூட இன்னும் அப்படியே இருக்கு. இது அவங்க யூஸ் பண்ண பேண்ட்டு. அதுக்கப்புறம் வெளியே அந்த சைடில் அவங்களோட ட்ரெஸ். ஒவ்வொரு இடமும் நான் கிராஸ் பண்ணும்போது பார்த்தாலும் சின்ன சின்ன குழந்தைங்களோட செப்பல் நிறையா இருக்குது. நிறைய பேர் இந்த இடத்துல வாழ்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே போயிட்டாங்க தெரில. சத்தம் போட்டு பேசக்கூட முடியல. இங்கே பாருங்க, அவங்களோட வறுமையை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவுத்துல ஆணி அடிச்சு இந்த செவுரு கீழே விழுவாம வாழ்ந்திருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னாலே பயங்கர எமோஷ்னலாக ஃபீல் ஆகும் உங்களுக்கு. யாரும் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் யாரோ பேசுறாங்க, அதை மட்டும் என்னால உணர முடியும். ஸ்ட்ரேஞ்சர் யாரோ தெரியுதா? கிளம்பிடலாம் guys. நான் கிளம்புறேன். இந்த வீடு எனக்கு ரொம்ப எமோஷனலாக மாற்றுது. நான் எவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்துல கிளம்புறேன்னு அவ்வளோ சீக்கிரம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், ஆக்சுவலாக நான் இந்த இடத்த விட்டு நான் போகிறேன். ஐயோ, கீ எங்கேயோ, வண்டியோட கீ எங்கேயோ கீழே வந்துருச்சு. என்ன அப்படி பண்ணுது? கஷ்டப்பட்டு ஓடலாம் நினைக்கும் போது தான் டக்குன்னு மாட்டிக்கிட்டோம். இந்த இடத்த விட்டு நான் போகிறேன்.
தப்பா இருக்கு. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவலாக பாருங்க, யாருமே இல்லாத ஒரு பெட்ரோல் பங்க் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அபேண்டண்ட்டாக இருக்கு. செம்ம ஹாண்டடாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பழைய காலத்து பெட்ரோல் பங்க்னு நினைக்கிறேன். தெரியுதா? ஸோ ஏதோ ஒரு கேஸ் இஷ்யூனால இது வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கும். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ஆக்சுவலாக அப்படியே வந்துட்டே நான் அந்த வீடியோ எடுத்துட்டு வரும்போது இதை பார்த்தேன்.